ஸ்டார் வேணுமா? தூக்கி போடுறேன், எடுத்துகிட்டு போ, கத்திக்கிட்டே இரு, இன்னைக்கெல்லாம் நீ தானே வேலை செய்யணும். இவங்கெல்லாம் என்ன ஸ்கூல் பசங்களா? எல்கேஜி பிள்ளைங்க கூட சொல்கிறத வந்து கேட்கும், ஆனால் இவனுங்கெல்லாம் சுத்தமாக வந்து கேட்கவே மாட்டானுங்க. பார்வதி, உங்ககிட்டலாம் பேசுறதுக்கு எனக்கு விருப்பமே இல்லை. எனக்குன்னு ஒரு டிசிப்ளின் இருக்குது, டெக்கோரம் இருக்குது, நான் எப்படி கேம் ப்ளே பண்ணணும் அப்படிங்கிறது எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி திவ்யா அவர்கள் வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இவங்க தான் இப்படி பேசிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பழைய ஆள் ஒரு ஆள் இருக்காங்க, அவங்க பேர் தான் கனி. அவங்க போய் திவ்யா கிட்ட, திவ்யா திவ்யா உங்கள் பேச்சை யாரும் கேட்கல அப்படின்னா இமீடியட்டாக ஆக்ஷன் எடுங்க, வேலையை விட்டு தூக்குங்க, உங்ககிட்ட தான் பவர் இருக்குதுல்ல, அதை சரியாக பயன்படுத்துங்க அப்படின்னு சொல்லி ஏற்றி விட்டுட்டு இருக்காங்க கனி. அதுக்கேற்ற மாதிரி திவ்யாவும் ருத்ர தாண்டவம் ஆடிட்டு இருக்காங்க. சரி, அதெல்லாம் இருக்கட்டும். ஓவர் ஆட்டிடியூடாக இருக்கக்கூடிய, அதாவது டிசிப்ளின் டெக்கோரம் எல்லாத்தையும் மெயின்டைன் பண்ணக்கூடிய திவ்யா அவர்களை ஒட்டுமொத்த ஹவுஸ்மேட்டும் சேர்ந்து பொழந்து எடுத்திருக்காங்க. அது என்ன அப்படிங்கிறத பற்றி இந்த வீடியோவில் முழுசாக வந்து பார்க்கலாம். ஸோ இந்த வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் போட்டு வீடியோ பாருங்கள். நிறைய பேர் வீடியோக்கள் பார்க்குறீங்க, பட் லைக் போட மாட்டேங்கிறீங்க. ஸோ லைக் போடுங்க, வீடியோ பாருங்கள். வாங்க இந்த வீடியோக்குள்ள வந்து போகலாம். காலையிலே ஒரு பெரிய சம்பவம் வந்து நடந்தது. குறிப்பாக மஞ்சரி, தீபக் இவங்க ரெண்டு பேரும் கொளுத்தி போட்டாங்க. அதுக்கு என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எஃப்ஜே அவர்கள் வந்து தூங்கிட்டு இருப்பாப்புல. அப்படி தூங்கிட்டு இருக்கும்போது நாய் வந்து குறைக்கும். ஸோ என்னப்பா இவ்வளோ சத்தமாக இருக்குது, என்ன உங்கள் ஹோட்டல் வந்து ஒரு மேனேஜ்மெண்ட்டே இல்லாத மாதிரி வந்து இருக்குது, ஆர்கனைஸ்டாக யாருமே ஒர்க் பண்ண மாட்டேங்கிறாங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து சுற்றிட்டு இருக்காங்க, அவங்கவுங்க இஷ்டத்துக்கு வந்து இருந்துட்டு இருக்காங்க, என்னம்மா நடக்குதுங்க, உனக்கு வந்து பவர் இருக்குதுல்ல, ஏதாவது ஒன்று பண்ணு, ஆர்கனைஸ் பண்ணு, உங்கள்கிட்ட பவர் இருக்குது, அதை நீ யூட்டிலைஸ் பண்ணு அப்படின்னு சொல்லி தீபக் அவர்களும் மஞ்சரி அவர்களும் ஏற்றி விட்டாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்க அப்படின்னா திவ்யா அவர்கள் கத்தி கத்தி கூச்சல் போட்டு 5 நிமிஷத்தில் இங்கே எல்லாரும் யூனிஃபார்மை போட்டுட்டு நிற்கணும் அப்படின்னு சொல்லி கத்துறாங்க கத்துறாங்க, லிட்ரலாக புக்கெல்லாம் தூக்கி அடிக்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா மோசமாக வந்து ரியாக்ஷன் வந்து கொடுத்தாங்க திவ்யா அவர்கள். ஸோ அதனால் துஷார் அவர்கள் வந்து கோவப்பட்டு சண்டைக்கெல்லாம் வந்து போனாங்க. அதுக்கப்புறம் வந்து ஒட்டுமொத்த கண்டஸ்டன்ட்டுகளும் இது பேசுறதுக்குன்னு ஒரு இடம் இருக்குது, அந்த இடத்துல வந்து பேசிக்கலாம், இப்போ அதை பற்றி பேசாதீங்க, சண்டை பிடிக்காதீங்க, கெஸ்ட் இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு கண்டஸ்டன்ட்டும் அவங்களுக்கு அவங்களே வந்து ஆறுதல் வந்து சொல்லிக்கிட்டாங்கன்னு வச்சுப்போமே. பட் எல்லாருமே ஒரு மாதிரி டிசப்பாயின்மெண்ட்டாக தான் வந்திருந்தாங்க, குறிப்பாக திவ்யாவுடைய ஆக்ஷனில். ஓகே, ஸோ அதனை தொடர்ந்து பிக் பாஸ் அவர்கள் வந்து ரிவ்யூ கேட்குறாப்புல கெஸ்ட்டு கிட்ட ரிவ்யூ எல்லாம் கொடுத்து முடிக்கிறாங்க. ஸோ அந்த ரிவ்யூவை பற்றி கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம ஒர்க்கர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, அவங்களை கூப்பிட்டு ரிவ்யூ வந்து கேட்குறாங்க. இப்போ மேனேஜர் தானே ரிவ்யூ வந்து எடுக்கணும், மேனேஜர் தானே அதை பற்றி பேசணும். ஆனால் மேனேஜர் என்ன பண்ணுறாங்கன்னா, சரி நீங்களே தொடங்குங்க, எனக்கு ஒன்றும் சொல்கிறதுக்கெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏன்னா ரிவ்யூ எல்லாம் அவங்களே வந்து சொல்லியிருக்காங்க, நீங்களே வந்து தொடங்குங்க அப்படின்ற மாதிரி திமிரா வந்து பேசுகிறாங்க திவ்யா. ஸோ திவ்யா அவர்களை வந்து பார்த்தீங்க அப்படின்னா துஷார் அவர்கள் தான் ஃபர்ஸ்ட் வந்து கேள்வி கேட்குறாங்க. என்ன கேட்குறாரு அப்படின்னா, ஒரு எம்ப்ளாயோடைய கன்சர்னை பற்றி நீங்கள் பேசவே மாட்டேங்கிறீங்க, எதுக்காக கத்தி பேசுகிறீங்க, ரொம்ப ரூடாக வந்து நீங்கள் பிஹேவ் பண்ணுறீங்க, என்னதான் நாங்கள் ஒர்க்கராக இருந்தாலும் எப்படி பேசணும் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியாதா அப்படின்னு சொல்லி துஷார் அவர்கள் வந்து எல்லாருக்கிட்டையுமே சொல்லிட்டு இருக்காரு. அண்டு மேனேஜர்கிட்ட டேரெக்டாக வந்து சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்தா கமருதீன் வந்து கேட்குறாப்புல. ஓகேங்களா, முதல்ல யார் யார் என்னென்ன கேட்டாங்க அப்படின்றத சொல்லிடுறேன், அதுக்கப்புறம் திவ்யா அதுக்கு எப்படி ரியாக்ஷன் கொடுத்தாங்க அப்படின்றத சொல்கிறேன். கமருதீன் வந்து சொல்கிறாப்புல, நீங்கள் ஏன் வந்து கத்தி கத்தி வந்து பேசிகிட்டு இருக்கீங்க, என்ன இப்போ வரைக்குமே நீங்கள் எங்களை ப்ளேம் பண்ணி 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 மட்டுமே ஒரு கேம் ப்ளே பண்ணிட்டு இருக்கீங்க, எத்தனை நாள் எங்களை ப்ளேம் பண்ணியும் குறை சொல்லியுமே நீங்கள் கேம் விளையாடிட முடியும் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து கேட்குறாப்புல.
இல்லைங்க கமருதீன், நீங்கள் வந்து என்கிட்ட பேசியிருக்கணும், நான் நைட்டே எல்லாத்தையும் வந்து சொல்லியிருந்தேன், ஆனால் யாருமே நீங்கள் ஃபாலோ பண்ணல, அதனால தான் நான் இப்படி பேசிகிட்டு இருந்தேன். இப்போ என்ன கமருதீன் என்கிட்ட வந்து பேசுகிறீங்க அப்படின்னு வந்து கேட்குறாங்க. இல்லை இல்லை, நான் நைட்டே வந்து உங்ககிட்ட பேசுறதுக்கு வந்தேன், ஆனால் நீங்கள் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதை பற்றி கவலைப்படவும் இல்லை, அதை பற்றி நீங்கள் யோசிக்கவும் இல்லை, நீங்கள் பேசவும் கிடையாது அப்படிங்கிற மாதிரி கமருதீன் வந்து சொல்கிறார். உங்ககிட்டலாம் பேச முடியாது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க திவ்யா. ஸோ இதுக்கு வந்து கமருதீனுக்கு கோவம் வந்துடுது. வேற ஒரு ஏதோ ஒரு வார்த்தையை வந்து யூஸ் பண்ணியிருந்தாங்க, அது எப்படி நீங்கள் சொல்லலாம் அப்படின்னு சொல்லி கமருதீன் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா கிட்ட வந்து கேட்டுகிட்டே இருக்காங்க. ஸோ அதுக்கடுத்து அமித் வந்து என்ன சொல்கிறார் அப்படின்னா, மேனேஜருடைய டோன் வந்து ரொம்ப மோசமாக வந்து இருக்குது, ரொம்ப மோசமாக ஹேண்டில் பண்ணுறாங்க. ஸோ இந்த அளவுக்கெல்லாம் ஹேண்டில் பண்ணக்கூடாது, கொஞ்சம் நிதானமாகவும் காமன் கம்போஸ்டாகவும் ஹேண்டில் பண்ணோம், அப்படி இருந்தால் தான் ஒர்க்கர்ஸ் வந்து ஒர்க் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லி அமித்தும் வந்து சொல்கிறாப்புல. அதுக்கடுத்தா கெமி தான் வந்து பார்த்திங்க அப்படின்னா செம்மையாக பண்ணாங்க. ஏன்னா நாங்களும் ஒர்க் பண்ணிகிட்ருக்கோம், ஓகேவா, நாங்கள் ஒன்றும் சும்மாவெல்லாம் ஒன்றும் கிடையாது. நாங்கள் வந்து ஒரு ஒர்க் பண்ணுறோம் அப்படின்னா நீங்கள் கேட்க வேண்டியது உங்களோட கடமை. ஸோ அப்படி இருக்கும் பொழுது நீங்கள் வந்து எசிடேட் ஆகுறீங்க, ரொம்ப ரூட் ஆகிடுறீங்க, ரூத்லெஸ் ஆகிடுறீங்க அப்படின்னா அப்போ எம்ப்ளாய் ஆகிய நாங்கள் என்ன பண்ணுவோம்? நீங்கள் கடுமையாக வந்து இருக்கீங்க அப்படின்னா நாங்களும் கடுமையாக தான் வந்து இருப்போம். ஸோ அந்த மாதிரிலாம் பண்ணாதீங்க, நீங்கள் அதை ஹேண்டில் பண்ணுறதா உங்களுடைய ஒர்க்கு. நான் கூட இந்த இடத்துல வந்து பொறுப்பில் வந்து இருந்திருக்கேன், மேனேஜராக வந்து இருந்திருக்கேன். ஸோ அதை எப்படி ஹேண்டில் பண்ணணும் அப்படிங்கிறது எங்களுக்கு கூட வந்து தெரியும். ஸோ நீங்களே வந்து எசிடேட் ஆகிட்டு நீங்களே கோவப்பட்டு அதுக்கப்புறம் அந்த கோவத்தை எங்ககிட்ட காமிச்சாக்கா நாங்களும் தான் கோவப்பட செய்வோம். ஸோ அதனால் இந்த இடத்துக்கு எப்படி டெக்கோரம் மெயின்டைன் பண்ணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்களும் நடந்துக்கோங்க, எம்ப்ளாயிஸ் கிட்டையும் நடந்துக்கோங்க அப்படின்னு சொல்லி கெமி வந்து சொல்கிறாங்க. இதுக்கு உடனே திவ்யா கணேஷ் அவர்கள் வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, கரெக்ட் கெமி, கரெக்ட் தான், நீங்கள் சொல்கிறதெல்லாம் நான் அக்செப்ட் பண்ணிக்கிறேன், நான் இல்லைன்னா வந்து சொல்லவே கிடையாது, நீங்கள் சொல்கிறதுக்கு வந்து முற்றிலும் 100க்கு 100 உண்மை. ஆனால் நான் வந்து நேற்றுக்கே வந்து சொல்லியிருந்தேன், நீங்கள் என்ன ஸ்கூல் பசங்களா, என்ன சொல்லுங்கள் பார்க்கலாம், எல்கேஜி பசங்களா நீங்கள் ஒவ்வொன்றத்தையும் வந்து சொல்லிக்கிட்டு இருக்குது, எல்லாரும் அடல்ட்டு தானே, ஸோ அதை பற்றி நீங்கள் வந்து யோசிக்கணும்ல, எல்லாரும் அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும்ல அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்லியிருப்பாங்க நம்மளுடைய திவ்யா கணேஷ் அவர்கள். ஆக்சுவலாக அமித் தான் அந்த வார்த்தை சொல்லியிருப்பாப்புல. என்ன வார்த்தை அப்படின்னா, நீங்கள் வந்து அடல்ட்டு பசங்க தான் எல்லாருமே இங்கே இருக்கிறது. ஸோ அதனால் அவங்கள எப்படி ட்ரீட் பண்ணமோ அப்படி ட்ரீட் பண்ணுங்கள், சும்மா ஏதோ சின்ன பிள்ளைங்களை ட்ரீட் பண்ணுற மாதிரிலாம் ட்ரீட் பண்ணிட்டு இருக்காதீங்க, அதெல்லாம் நல்லதுக்கு இல்லை அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. அதுக்கு ரிப்ளை வந்து பார்த்திங்கன்னா திவ்யா கணேஷ் வந்து இந்த மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. அதாவது எல்லாருமே அடல்ட்டு தானே, நான் சொல்கிறத நீங்கள் செய்யணும் தானே அப்படிங்கிற மாதிரி வந்து கொடுத்துருப்பாங்க. ஈவன் விக்ரம் கூட ரைஸ் the question. என்ன சொன்னார் அப்படின்னா, இங்கே பாருங்கள், எம்ப்ளாயை பார்த்து கொஞ்சம் சாஃப்டாக நடந்துக்க சொல்லுங்கள், ரூடாக நடந்துக்க வேணாம், ஹார்டாக வந்து நடந்துக்க வேணாம் அப்படின்ற மாதிரி விக்ரம் வந்துட்டு அதை மட்டும் பாயிண்ட் அவுட் பண்ணிட்டு போயிட்டே வந்து இருந்துட்டு இருந்தார். அதுக்கப்புறம் சாண்ட்ரா, இவங்க சொம்பு நான் சொம்பு, அப்படி ஒரு சொம்பு, நிஜமாவே சொல்கிறேன். பிரஜன், சாண்ட்ரா, அதுக்கப்புறம் திவ்யா, இவங்க 3 பேர் ஒரு கேங்கில் வந்து இருக்காங்கங்க. திவ்யாவுக்கு ஏதாவது ஒரு பிரச்சனைனா சாண்ட்ரா வந்துடுறாங்க, சாண்ட்ராவுக்கு ஏதாவது பிரச்சனைனா திவ்யா வந்து வராங்க. ஸோ இந்த மாதிரி தான் வந்து நடந்துட்டுருக்கு. மோரார்ல சேம் சேம் டு சேம் அப்படின்ற மாதிரி வந்து நடந்துட்டுருக்கு. குறிப்பாக வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு வந்து எல்லாத்தையும் சொன்னாங்கல்ல திவ்யா கணேஷ், அப்போ நீங்கள் ஏன் எதுவுமே வந்து கேட்கல, எல்லாத்தையும் நீங்கள் ஏன் ப்ளேம் பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இது எதுக்காக சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் 1 or 2 times வந்து நார்மலாக சொல்லுங்கள், காமன் கம்போஸ்டாக சொல்லுங்கள். அப்பயும் நாங்கள் கேட்கல அப்படின்னா நீங்கள் 3வது தடவை 4வது தடவை கத்துனீங்க அப்படின்னா நாங்கள் அதை ஏற்றுக்கிறோம். நீங்கள் இடத்தோடனே கத்துனீங்க அப்படின்னா அதை எப்படி எடுத்துக்க முடியும் அப்படின்னு சொல்லி நம்ம அக்கா கெமி அவர்கள் வந்து கேட்குறாங்க. ஸோ இதுக்கு வந்து நம்ம சாண்ட்ரா அவர்கள் வந்து இல்லை இல்லை நேத்திக்கே சொன்னாங்க, எத்தனை தடவை சொல்லிட்டு இருப்பாங்க அப்படின்னு சொல்லி திவ்யாவுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா சப்போர்ட்டிவாக பேசிகிட்டு இருக்காங்க. அண்டு சாண்ட்ரா அவர்களுக்கும் வியானாவுக்கும் ஒரு பிரச்சனை வந்து வந்துச்சு. ஸோ அது என்ன அப்படிங்கிறது கொஞ்சம் லேட்டராக சொல்கிறேன், இப்பயே சொல்லிடுறேன். ஆக்சுவலாக வியானா இருக்காங்கல்ல, அவங்க ஏதோ ஒரு பாத்திரத்தையோ எதையோ எடுத்து வைக்கலாம். ஸோ அது ஒரு பெரிய கம்ப்ளைண்ட்டாக வந்து வருதோ. ஸோ அது யார் வைக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா சாண்ட்ரா வந்து வைக்கிறாங்க. ஸோ அதுக்கு வந்து வியானா வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இங்கே பாருங்கள், நாங்களும் வந்து ஒர்க்கிங் அசிஸ்டன்ட் தான். ஸோ நாங்களே அதை எடுத்து வைக்கணும்னு எந்த அவசியம் இல்லை, ஹெட் ஷெப்பாக இருந்தாலே அவங்க எடுத்து வைக்கலாம். ஸோ இதை ஒரு கம்ப்ளைண்ட்டாக வந்து இங்கே ரைஸ் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை அப்படின்னு சொல்லி வியானா வந்து பார்த்தீங்க அப்படின்னா கரெக்டான ஒரு பதிலடி வந்து சாண்ட்ரா அவர்களுக்கு வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் கிச்சனில் ஒரு பிரச்சனை வந்து நடந்திருக்கும். அது என்ன அப்படின்னா, அமித் இருக்கார்ல, அவர் வந்து டீ வேணுமா காப்பி வேணுமா, நீங்கள் எல்லாமே ஓகே தானே, ரெடி ஆகிட்டீங்களா கிச்சன் டீமு, அப்போ ஆர்டர் வந்து கொடுக்கலாமா அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. ஆனால் அவர் வந்து பாத்ரூம் க்ளீன் பண்ணுற ஒரு ஆள், அதாவது அந்த அதோடைய ஹெட்டு. ஸோ அவர் வந்து சொல்லும்போது பார்வதி வந்து அதை அட்ரஸ் பண்ணுறாங்க. அங்கே பாருங்கள், அவங்க வந்து சொல்லும் பொழுது அதை வந்து கரெக்டாக நீங்கள் ரிசீவ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லும் பொழுது நம்ம சாண்ட்ரா வந்து இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, நீங்கள் என்ன ஆர்டராக இருந்தாலும் என்கிட்ட சொல்லுங்கள், ஏன்னா ஹெட் செப் நான் தான், ஸோ என்கிட்ட சொல்லாமல் நீங்கள் அசிஸ்டண்ட்டுக்கெல்லாம் சொல்லாதீங்க அப்படின்ற மாதிரி அவங்க சொல்கிறாங்க. ஸோ இதுக்கு வந்து பயங்கரமாக காண்டாயிடுது வியானாவுக்கு. அது என்ன, அதுவும் சாண்ட்ரா வந்து இன்னொரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பாங்க, யூஸ்லெஸ் அவங்க கிட்ட சொல்லி அப்படின்னு சொன்ன உடனே அவங்களுக்கு செம்ம காண்டாயிடுது. அது எப்படி யூஸ்லெஸ் அப்படின்னு வந்து சொல்லிடலாம், நாங்களும் தானே சமைக்கிறோம், நாங்களும் தானே செய்கிறோம் அப்படின்னு சொல்லி வியானா வந்து பிடிச்சிட்டாங்க. உடனே சாண்ட்ரா அவர்கள் வந்து என்ன பண்ணுறதுன்னு தெரியல. பார்வதி உள்ளர புகுந்து வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை இல்லை அவங்கள தானே செய்கிறாங்க, ஆனாலே ஆர்டர் வந்துருச்சு அப்படின்னா நான் உங்ககிட்ட சொல்ல சொல்கிறேன், இதை வந்து பெரிய இஷ்யூவாக ஆக்காதீங்க, அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லி பார்வதி வந்து சொல்லிட்டு இருக்காங்க. அண்ட் வினோத் வந்து பார்த்தீங்கன்னா இதில் சாண்ட்ரா அவர்களுக்கு எதிராக தான் வந்து பேசியிருந்தாரு. குறிப்பாக சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் தானே செஞ்சுட்டு இருக்கோம், நீங்கள் என்ன நீங்களே எல்லாத்தையும் எடுத்துக்கிறது அப்படின்ற மாதிரி அவர் ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காரு. இதில் பார்வதி அவர்கள் வந்து திவ்யா கிட்ட பேசுறதுக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து முகமே கொடுக்காம வந்து பார்த்தீங்க அப்படின்னா, பார்வதி உங்ககிட்ட எல்லாம் பேசவே முடியாது, நேற்றுக்கு நீங்கள் கெஸ்ட்டு முன்னாடி ஒரு விஷயத்தை பண்ணதை என்னால் ஏற்றுக்கவே முடியாது, பேசவே பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. இதுக்கிடையில் பிரவீன் அவர்கள் வந்து சன்ட்ரா வந்து ரூமை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா பேசிகிட்டு இருக்காங்க. ரூம் சர்வீஸ்க்கு வேறு யாரும் வரக்கூடாது, நாங்களே எல்லாத்தையும் பார்த்துக்கிறோம் அப்படின்னு சொல்லி. இப்போ பார்வதி சொல்கிறாங்க, அண்ணா நாங்கள் பேசிகிட்டு இருக்கோம், அப்புறம் பேசுவீங்க இருங்க அப்படின்னா, ஏங்க நாங்கள் வந்து என்ன கடைநிலை ஊழியருங்க, நாங்கள் வந்து இங்கே பேசி முடிச்சுட்டு நாங்கள் போய் ஒர்க் பார்க்கணும் அப்படின்னு சொல்லி இடையில சந்து பாயிற மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா பண்ணிட்டு இருக்காப்புல பிரவீன். யோ எதுக்கே அந்த பர்ஃபார்மன்ஸ் அப்படின்ற மாதிரி. அண்ட் ரொம்ப சொம்பும் அடிச்சிட்டு இருக்காரு. கிட்டத்தட்ட கனியக்கா ஒரு கம்ப்ளைண்ட் வைக்கிறாங்க. அந்த கம்ப்ளைண்ட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்களுக்கு ஒரு அங்கீகாரம் வேணுங்க, நாங்கள் எல்லா வேலையும் செய்கிறோம், ஆனால் ரூம் சர்வீஸில் இருக்கக்கூடிய ஆட்கள் வந்து எடுத்துகிட்டு போகிறாங்க. ஸோ அவங்க வந்து பார்த்தீங்கன்னா பேர் எடுத்துக்கிறாங்க, ஆனால் எங்களை வந்து யாருமே அட்ரஸ் பண்ணுறதில்ல. ஸோ அதனால் வந்து அதை அட்ரஸ் பண்ணுற மாதிரி எங்களை வந்து ரெகக்னைஸ் பண்ணுற மாதிரி ஏதோ ஒன்று சம்திங் எனக்கு வேணும், ஸோ அதை பண்ணி கொடுங்க அப்படின்னு சொல்லி கனியக்கா வந்து சொல்கிறாங்க. அந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா வந்து வேற ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாங்க. என்ன அப்படின்னா, நான் நல்ல விதமாக கூட சொல்லி பார்த்துட்டேன், ஆனால் யாருமே கேட்குற மாதிரி வந்து இல்லை, அதுக்காக நான் குச்சி எடுத்துட்டா சொல்ல முடியும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு பக்கம் வந்து பேசிகிட்டு இருக்காங்க. ஸோ இதுக்கிடையில் மறுபடியும் திவ்யா அவர்கள் வந்து திவ்யா அவர்கள் வந்து பாரு கூப்பிடுறாங்க பேசுறதுக்காக. அப்பயும் திவ்யா வந்து வெயிட்டு, நான் வந்து போயிட்டு வரேன், I will be back soon, okay wait பண்ணுங்க அப்படின்ட்டு வந்து போகிறாங்க. அதுக்கப்புறம் பிரவீன் கிட்ட போய் உட்காந்துட்டு நின்றுட்டு பேசிகிட்டு இருக்காங்க. அது ஏன்னு எனக்கு வந்து தெரியல. கேட்டால் ஹெல்த் இஷ்யூ, கால் மேலே காலை போட்டு உட்காந்துட்டு இருந்தது, கெமியெல்லாம் வச்சு வெளுத்து விட்டாங்கன்னா கால் மேலே காலை போட்டு உட்காந்து பேசிகிட்டு இருக்கீங்க, ரூடாக இருக்கீங்க அப்படின்னு சொல்லி. அதுக்கு இவங்க என்ன சொன்னாங்க, எனக்கு ஹெல்த் இஷ்யூ, பீரியடில் இருக்கேன், அப்படி இப்படின்னுலாம் வந்து சொல்லி மழுப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் அங்கே போய் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு பெரிய கான்வர்சேஷன் வந்து நடந்துட்டு இருக்கு. பார்வதி வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க அந்தந்த ஒர்க்கை வந்து பாருங்க செய்யுங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருக்காங்க. கனி அவர்களுக்கும் ஒரு சொல்யூஷன் வந்து சொல்கிறாங்க. நீங்கள் ஒரு வேலை போனால் அவங்க ஒரு வேலை போட்டோம், அவங்க ஒரு வேலை போனால் நீங்கள் ஒரு வேலை போங்க, கரெக்டாக கண்டெயின் பண்ணி செஞ்சுக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. ஸோ அப்போ வந்து பார்த்தீங்க அப்படின்னா திவ்யா கணேஷ் வந்து பிரவீன் கிட்ட வந்து பேசிட்டு இருக்காங்க. என்ன பேசுகிறாங்க அப்படின்னா, ஃபஸ்ட்டு வார தலையாக வந்து யார் இருந்தாங்க, துஷார் தானே வந்திருந்தாரு. அவனுடைய தலைப்பகுதியை சாரி தலைவர் பதவியை அடிச்சு பிடுங்கிட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு மோசமாக தானே நீங்கள் பண்ணுங்க. அப்புறம் கனியக்காவோட கேப்டன்சியில் என்ன நடந்துச்சு, சரி அது விடுங்க, உங்களுடைய கேப்டன்சியில் என்ன நடந்துச்சு பிரவீன், இப்படி தானே பண்ணிட்டு இருக்காங்க, இதை யாருமே கேட்கவே மாட்டீங்களா? அப்போ நானும் அந்த மாதிரி தான் வந்து நடந்துப்பேன். பிக் பாஸ் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, விஜய் சேதுபதி சொன்னாலும் கேட்க மாட்டீங்க, யார் சொன்னாலும் கேட்க மாட்டீங்க அப்படின்னா அப்போ நான் ஒரு ஸ்டாண்ட் எடுத்து தானே ஆகணும் அப்படின்னு சொல்லி திவ்யா வந்து சொல்கிறாங்க. அண்ட் அது மட்டும் இல்லாமல் எனக்கு டிசிப்ளின் இருக்குது, டெக்கோரம் இருக்குது அப்படின்ற மாதிரிலாம் வந்து சொல்கிறாங்க. பட் எனி டிசிப்ளின் இருக்கட்டும், டெக்கோரம் இருக்கட்டும், உங்களுக்கு ரூட்னஸும் இருக்குது, ரூத்லெஸ்னஸும் வந்து இருக்குது. அதே மாதிரி கைப்பாவை மாதிரி வந்து யார் என்ன சொன்னாலும், குறிப்பாக கனியக்கா என்ன சொன்னாலும் கேட்கறதுக்கு நீங்கள் செவி சாய்ச்சிட்டு வந்து இருக்கீங்க. And you not be a good leader அப்படின்னு தான் வந்து சொல்லி ஆகணும். ஸோ அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை. திவ்யா வந்து ரொம்ப ஒஸ்ட்டாக வந்து நடந்துக்கிறாங்க. ஒட்டுமொத்த கண்டஸ்டண்ட்டுமே ஒரு மாதிரி இரிட்டேட் ஆகுறாங்க. அண்டு பார்வதியை விட பல மடங்கு அதிகமாக இருக்காங்க திவ்யா. ஸோ அது மட்டும் தான் நம்மளால் சொல்ல முடியும். அது positive, in a positive way or negative way. Okay, so இதை பற்றி உங்களோட கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ஸ் வந்து பதிவு பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. நன்றி, வணக்கம்.